வணக்கம். இன்று மே ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று எண்பத்தி ரெண்டு ரூபாய் எண்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு தொண்ணூறு காசுகள் அதிகரித்து ஒரு கிராம் எண்பத்தி மூன்று ரூபாய் எழுபது பைசாவாக விற்கப்படுகிறது. எட்டு கிராம் அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய் அறுபது பைசாவாகவும் பத்து கிராம் எட்நூற்று முப்பத்தி ஏழு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை எண்பத்தி மூணாயிரத்து எழுநூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு முப்பத்தி மூன்று ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி இருநூற்று நாற்பத்தைந்து ரூபாயா, எட்டு கிராம் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு இருபத்தைந்து ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து ஐநூற்று எழுபத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் நாற்பத்தி ஆறாயிரத்து இருநூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.